கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ரொம்ப நுட்பம் பண்ணி இருக்கிற இடைவெளியில கொஞ்சம் நஞ்ச வாழ்க்கையும் வாழாம இது ஏன் அப்படின்னு ரொம்ப டீப்பாக ஆழமாக யோசித்து வாழக்கூடிய ஒரு ராசி கன்னிராசிக்காரர்கள். அந்த யோசனைகளை ஆயிரத்தெட்டு அர்த்தங்கள் இருக்குது. அந்த அமைதியில் ஆயிரத்தெட்டு அர்த்தங்கள் இருக்குது. அந்த கேள்வியில் ஆயிரத்தெட்டு பின் விளைவுகள் இருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சங்கடங்கள். அதுக்குன்னு கன்னிராசிக்காரர்களுக்கு மனசுக்குள்ள சங்கடங்கள் இல்லாமல் இல்லை, வருத்தங்கள் இல்லாமல் இல்லை. வருத்தங்களையும் சங்கடங்களையும் காமித்து கொள்ளக்கூடிய குணாதிசயம் அவர்கள்ட்ட இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னொருத்தருடைய ஏச்சும் பேச்சும் பொருட்டல்ல, வாழ்ந்து காட்டணுங்கிற எண்ணம் தான் இவர்களுடைய பொருட்டு. இந்த வாழ்ந்து காட்டணும், சாதித்து காட்டணுங்கிற ஒரு எண்ணம் ஒருத்தருக்கு வருது. அந்த எண்ணத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த எண்ணத்துக்கு மட்டும் திட்டம் வகுத்து யார் பேச்சையும் காதுல வாங்கிக்காம தன்னுடைய உழைப்பால அந்த இடத்துல உயர்ந்து காட்டணுங்கிற எண்ணங்கள் இருப்பதே பிறருடைய திருஷ்டி பாதிப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு ராசியா கன்னிராசிக்காரர்கள் வந்துடுறாங்க. கன்னிராசிக்காரவங்க யாரையும் காயப்படுத்தலை. ஆனால் இவங்களோட நல்ல குணம் வந்து, இவங்களுடைய நல்ல வாழ்க்கை வந்து, இவர்களுடைய சந்தோஷம் வந்து சிலரை காயப்படுத்தினா அதுக்கு இவங்க ஒன்றும் பொறுப்பு கிடையாது. ஆனால் நம்ம நல்லா வாழ்றது அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நல்லா வாழாமல் போகிறதே கன்னிராசிக்கு திருஷ்டி பாதிப்புனால அதிகம் உண்டு. தனக்கான சந்தோஷத்தையும் தனக்கான சுகத்தையும் அனுபவிக்காமலே தடை ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு ராசி கன்னிராசி.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல கண் திருஷ்டி சீரீஸ்ல பேசிட்டு இருக்கோம். இந்த எபிசோட்ல கன்னிராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டி ஏற்படுது அப்படின்னா என்ன காரணத்தினால ஏற்படும், அதனால இவங்க என்ன மாதிரியான பாதிப்புகளுக்கு ஆளாறாங்க, இதுல இருந்து நிவர்த்தி பெறுவதற்கான வழிமுறைகள் என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
கண் திருஷ்டி பத்தி நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கோம். கன்னிராசிக்காரர்களுக்கு கண் திருஷ்டி இருக்கு அப்படின்னா என்ன காரணத்தினால இவங்களுக்கு திருஷ்டி ஏற்படுது?
கன்னிராசிக்காரர்களுக்கே கண்ணு படுறதுன்னா, ஒருத்தர் வந்து ஒரு வீடு வாங்கிட்டோம், சொத்து சுகங்களை தேடிட்டாங்க, நல்ல ஆபரணங்கள் நிறையா போட்டிருக்காங்க, நல்ல ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக கடந்துட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது ஒருத்தருடைய பார்வை வந்து ஒருத்தர் மேலே பொறாமையாக திருஷ்டியாக படலாம். ஆனால் நம்ம ஒவ்வொரு ராசியினுடைய குணாதிசயங்கள், தன்மைகள், அவங்களுடைய பழக்க வழக்கம், அவங்க நடந்துக்கிற விதம், இது வந்து ஒருத்தருக்கு கண் திருஷ்டியாக கண்டிப்பாக மாறும். நீங்கள் வச்சிருக்கிற பொருளோ வீடோ அதெல்லாம் அப்புறம், அதனால ஒரு திருஷ்டி பட்டது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு காலத்தில் எல்லார்ட்டையும் எல்லா விஷயமும் ஏதோ ஒன்றும் இல்லை, அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தவாறு பெற முடியுது இல்லையா? ஆனால் ஒருத்தருடைய தனித்திறமை, அதுவே ஒருத்தருக்கு திருஷ்டியா மாறுதுன்னா Kanni ராசியை பொறுத்தவரைங்க ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அந்த ராசியில வந்து உச்சம் மூலத்திரிகோணம் என்ற வலிமையை அடைகிறார். பஞ்சபூத தத்துவ அடிப்படையில Kanni ராசியை ஒரு நில தத்துவ ராசி, ஒரு உபய ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புல வரக்கூடிய ராசி. அதனால ஒரு அமைதியான, எப்பயுமே ஒரு மென்மையான, ஒரு நல்ல ஒரு புதனுக்குண்டான அந்த அறிவு, கணக்கு, சாதுரியம், சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒரு நகைச்சுவையாக பேசிக்கிறது, குடும்பத்தில் வந்து அவங்க இருக்கும்போது ஒரு கலகலப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, தீர்க்கமான ஆலோசனைகள், யோசனைகள், இது இப்படி போனால் அப்படி வருமா, அப்படி போனால் இப்படி வருமான்னு யோசித்து செய்யக்கூடிய மதிநுட்பங்கள், நுண் அறிவு, இதெல்லாமே இந்த ராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே புதன் கொடுத்துறார். இதுல இன்னும் ஒரு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உத்திர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், Kanni ல ஹஸ்த நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் அங்கே இருக்கும் பொழுது அதுல அந்த நட்சத்திரநாதர்களுடைய ஆதிக்கமும் ஜாதகத்துல நல்லா இருக்குதுன்னு சொன்னா இவங்களுடைய அந்த தேஜஸ், இவங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கிறது. இவங்களுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே உயர்வான சிந்தனைகளை பத்தி Kannirasiக்காரர்கள் சிந்திப்பது, இதெல்லாமே கூட இவர்களுடைய தனித்திறமையா வருது. சரி, வாழ்க்கை இருக்கு, இந்த வாழ்க்கையை வந்து அது போற போக்குல போய் நல்லதோ கெட்டதோ அப்படியே வாழ்ந்துருவோம் அப்படின்லாம் Kannirasiக்காரர்கள் நினைப்பது கிடையாது. இந்த வாழ்க்கைங்கிற ஆழத்தை நான் பார்க்காம விடவே மாட்டேன், இந்த வாழ்க்கை என்னும் படிப்புல நான் பிஹெச்டி பண்ணாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு Kannirasiக்காரர்கள் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி ரொம்ப நுட்பம் பண்ணி இருக்கிற இடைவெளியில கொஞ்சம் நஞ்ச வாழ்க்கையும் வாழாம இது ஏன் அப்படின்னு ரொம்ப டீப்பா ஆழமா யோசித்து வாழக்கூடிய ஒரு ராசி Kannirasiக்காரர்கள். அந்த யோசனைகளை ஆயிரத்தெட்டு அர்த்தங்கள் இருக்குது. அந்த அமைதியில ஆயிரத்தெட்டு அர்த்தங்கள் இருக்குது. அந்த கேள்வியில ஆயிரத்தெட்டு பின்விளைவுகள் இருக்குது. ஆக Kannirasiக்காரர்கள் யோசிப்பது, ஆலோசிப்பது, பின்விளைவுகளை பற்றி சிந்திப்பதுங்கிறத ஒரு தனி கலையினே சொல்லலாம். அதனாலதான் கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிக்கம் பெற்ற சுக்கிர பகவான வாக்குஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்திற்கு உரிய கிரகமாக இவர்கள் பெற்றிருக்கிறாங்க. அந்த சுக்கிரனை பாக்கியஸ்தானத்திற்குரிய அமைப்பாகவும் Kannirasiக்காரர்கள் பெற்றிருக்கிறாங்க. வார்த்தைகள்ல எப்பொழுதுமே இனிமை, யாரையும் காயப்படுத்த வேண்டாம் அப்படின்ற குணம். ஒரு பாக்கியத்தை அனுபவிக்கணும்னா கூட நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மன திருப்தி, கிடைக்கலன்னா நம்மகிட்ட ஏதோ குறையா இருக்குது, வளர்த்துக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிற கேள்வி, வளர்த்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதை எங்க காட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மதிநுட்பம், காட்ட வேண்டிய இடத்தில் காட்டலாம்னு சொல்லக்கூடிய பொறுமை, வாய்ப்பிற்காக காத்திருக்கக்கூடிய அந்த நிதானம், வாய்ப்பு கிடைத்த பின்பு அந்த வாய்ப்பை தக்க வைக்கக்கூடிய துணிவு, அந்த துணிச்சல் வந்ததுக்கு அப்புறம் பரிசு கிடைத்தாலும் சரி பட்டயம் கிடைச்சாலும் சரி தற்பெருமை இல்லாத மனசு, இது Kannirasiக்காரர்களுக்கே உரித்தான ஒரு குணம்னு சொல்லலாம்.
வாழ்க்கையில கிடைச்சது போதும்னு நினைக்கிற Kannirasiக்கு திருஷ்டி படுமா சார்?
அதாவது Kannirasiக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக யாரும் கவனிக்கிற அளவுக்கு இவங்க அப்படின்னு சொல்லி கவனிக்கிற அளவுக்கு ஒரு படங்காட்டி வாழணும்னு நினைக்கக்கூடிய டைப்பு கிடையாது. சத்தம் இல்லாமல் சாதிச்சிடணும் அப்படின்ற ஒரு குணம் இருக்கும். பெருசாக புகழ் தேடணும், என் புகழை வந்து பெருமைப்படுத்திக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் கிடையாது. எனக்கு கொடுத்துருக்கிற வாய்ப்பு, எனக்கு கொடுத்துருக்கிற காலம், அதுக்குள்ளே என்னுடைய யோசனை என்னவோ அதை நான் புகுத்துறேன். கிடைக்கலன்னு சொன்னாலும் யோசனை என்னங்கிறத திட்டம் வகுக்கிறேன், அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறேன். புதன் வந்து என்னை எப்பயுமே சிரிக்க தான் சொல்கிறார். கன்னிராசிக்காரர்கள் பாருங்கள், வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு வருத்தப்படுவதை விட வாழ்க்கை இப்படி ஆனால் பரவாயில்ல அடுத்ததை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை இவர்களுக்கு எப்பயுமே இருக்கும். புதன் யோசனைகளை கொடுக்கும் பொழுதே சாதனைகளை சொல்வதற்கான எல்லா வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ பெருசாக புகழை தேடலை, பெருசாக வந்து தன்னுடைய தான் இன்னதுதான் அப்படின்னு காட்டிக்கணும்னு நினைக்கல, கொடுத்த வாழ்க்கையை கரெக்டாக வாழ்ந்துட்டு போயிடுவோம்யா அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த டைப் கொண்ட இவங்களுக்கு இவங்க இப்படி வாழ்றதே நாலு பேருக்கு கண் திருஷ்டி படும்ல, என்னடா அது ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சங்கடங்கள். அதுக்குன்னு கன்னிராசிக்காரர்களுக்கு மனசுக்குள்ள சங்கடங்கள் இல்லாமல் இல்லை, வருத்தங்கள் இல்லாமல் இல்லை. வருத்தங்களையும் சங்கடங்களையும் காமித்து கொள்ளக்கூடிய குணாதிசயம் அவர்கள்ட்ட இல்லை. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் ஒரு வேதனையை சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆதிக்க கிரகங்கள் அவங்களுக்கு பலவீனமாக இருக்கணும். அப்போதான் ஒருத்தர்கிட்ட வந்து ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, எனக்கு இப்படி கஷ்டம், அப்படி கஷ்டம், என்ன இவங்க கை விட்டாங்க, அவங்க கை விட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கஷ்டப்படுறத நம்ம பார்க்குறோம். ஆனால் கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஆதிக்க கிரகம் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் இவர்களுக்கு ஒரு கடினமான மனசை, உறுதியான மனசை, வைராக்கியமான மனசை, கெட்டியான மனசை இவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறார். அந்த கெட்டியான மனசை வச்சு, வைராக்கியத்தை வச்சு நாலு பேர்கிட்ட ஈகோவை காட்டுறது கிடையாது. நீ என்னை தள்ளி வைக்கிற, நீ சரியாக வரலை, ஒதுங்கிக்கிறனப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய டைப்பு கண்ணிட்ட உண்டு. இந்த டைப்பே நாலு பேருக்கு கண் திருஷ்டி படுற மாதிரி தான் இருக்கும். என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஒருத்தனை நோண்டி பார்க்குறோம், சுரண்டி பார்க்குறோம், வம்பிழுத்து பார்க்குறோம், வாயை கொடுத்து வம்பிழுக்க பார்க்குறோம், ஏதோ ஒன்று திட்டுறோம், சபிக்கிறோம், காது கேட்க பேசுகிறோம். கண்ணும் காணாமல் எப்படி காமெடி சேனல் பார்த்துக்கிட்டு ரகசியமாக சிரிச்சுக்கிட்டே இருக்க முடியுது அப்படின்னு சொன்னால், கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னொருத்தருடைய ஏச்சும் பேச்சும் பொருட்டல்ல, வாழ்ந்து காட்டணுங்கிற எண்ணம் தான் இவர்களுடைய பொருட்டு. இந்த வாழ்ந்து காட்டணும், சாதித்து காட்டணுங்கிற ஒரு எண்ணம் ஒருத்தருக்கு வருது. அந்த எண்ணத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அந்த எண்ணத்துக்கு மட்டும் திட்டம் வகுத்து யார் பேச்சையும் காதுல வாங்கிக்காம தன்னுடைய உழைப்பால அந்த இடத்துல உயர்ந்து காட்டணுங்கிற எண்ணங்கள் இருப்பதே பிறருடைய திருஷ்டி பாதிப்புக்கு ஆளாகக்கூடிய ஒரு ராசியா கன்னிராசிக்காரர்கள் வந்துடுறாங்க. கன்னிராசிக்காரவங்க திருஷ்டி பாதிப்புக்கு ஆளாகிறதுக்கு இன்னும் கூட நிறைய காரணங்கள் இருக்கு. தன்னுடைய பொறுப்பு, தனக்கு கொடுக்கப்பட்ட வேலை எப்பயுமே தள்ளி போடாம அதை நிறைவாக செய்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு குணாதிசயம் இவர்கள்ட்ட இருக்கு. நாளுக்கு அதிபதி குரு பகவானாக வந்து ஏழாம் இடத்ததிபதியாகவும் குரு பகவான் இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து இவர்களுடைய ராசிக்கு லாபத்திலே உச்சம் என்ற நிலையை பெறாரு. அப்ப கன்னிராசிக்காரர்களுக்கு மதிப்பா, ஒரு மரியாதையா, கௌரவமா ஒரு படிச்சரணும் ஐயா, ஒரு வேலையை வாங்கிடணும் ஐயா, ஒரு உத்தியோகத்தில் இருக்கணும் ஐயா, படிக்கலையா தன்னிட்ட இருக்கக்கூடிய கலைத்திறனால் தான் வாழ்க்கையை வந்து ஏதோ ஒன்று, அது என்ன டெய்லரிங் தெரியுதோ என்ன தெரியுதோ அதை வைத்து நாம் மேலே வந்து விட வேண்டுங்கிற அந்த எண்ணம், அந்த எண்ணத்துக்கு குதிரை கடிவாளம் போட்ட மாதிரி ஒரே சிந்தனையில குறிக்கோளோட போயிட்டே இருக்கிறது. யாரு தடுத்தாலும் யாரு பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் தன்னுடைய உழைப்பு தன்னுடைய வேலையில ரொம்ப கவனமா இருக்கிறது. இவருடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இவருடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல உச்சம் என்ற நிலையை பெறார். அப்ப கன்னிக்கு முயற்சி கிரகம் போய் ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணியத்துல உச்சம் பெறுது. ஒண்ணுமே இல்லாம கன்னிராசிக்காரர்களை பிறந்த வீட்டில் ஒன்றும் இல்லை, புகுந்த வீட்லையும் ஒன்றும் இல்லை. இது பெண்களுக்குன்னு சில பேருக்கு வச்சுக்கோங்களேன். அல்லது நிறைய இருந்தது, சில தசா புத்திகளில் ஒன்றுமே இல்லை. ஒரு ராகு திசை ஏதோ ஒரு ஒரு பாதிப்புகளில் ஏழரை சனி அஷ்டம சனி பாதிப்புகளில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு பெண்கள் இருந்தாலும், ஆண்களுக்கு கூட பிறந்தவங்க செவ்வாய் இல்லையா, அவரே அட்டமாதிபதியாக வரும்போது அவமானப்படுத்திட்டாங்க அல்லது ஒன்றா சேர்ந்து இருந்தாங்க, இப்படி கைவிடுவாங்கன்னு நினைக்கல, அவங்களோடயே சேர்ந்து தொழில் பண்ணோம், அவங்களோடயே சேர்ந்து எல்லாமே டிராவல் பண்ணோம், நம்பி இருந்தோம், அவங்க உதவுவாங்கன்னு நினைச்சோம், ஒரு கட்டத்தில் கைவிட்டுட்டாங்க. அப்படிப்பட்ட நிர்கதியான சூழல் கன்னிராசிக்காரர்கள் சந்திக்கும் போது கூட அந்த ஒன்பது கூடைய பாக்யாதிபதி, ரெண்டு கூடைய தனாதிபதி, லட்சுமிக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் இவருடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலே உச்சம் பெற்று, காலச்சக்கரத்திற்கு பனிரெண்டாம் இடத்திலே உச்சம் பெற்ற சுக்கிரன் இவர்களுடைய ராசியை பார்ப்பதனால ஒரு கட்டத்துல ஸ்மார்ட் ஒர்க், தன்னுடைய பிரெயின், தன்னுடைய அறிவு, தன்னுடைய பேச்சு, தன்னுடைய சாதுரியம், தன்னுடைய விகடகவித்தனம், தன்னுடைய கதை, தன்னுடைய ஞானம், இதை மட்டும் வச்சுமே ஒருத்தர் வந்து தன்னுடைய ஸ்கில்லை டெவலப் பண்ணி தன்னுடைய வாழ்க்கையை மெருகேற்றி யாரிடமும் காசு கேட்காமல் சுய மரியாதையோடு சுய கௌரவத்தோடு வாழக்கூடிய ஒரு தன்மை கன்னிராசிக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது நாலு பேருடைய கண் திருஷ்டி அவர்கள் மேல படத்தான் செய்யும். கன்னிராசிக்காரர்கள் கண் திருஷ்டி படும் பொழுது நிறைய மனச்சோர்வு, நிறைய உடல் சார்ந்த பிரச்சனை, இதுகளுக்கெல்லாம் ஆளாகக்கூடியவங்களை நம்ம நிறைய பார்க்குறோம்.
இப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு கண் திருஷ்டி ஏற்படுது அப்படின்னா அதை அவங்க எப்படி உணர்றாங்க சார்?
அதாவது கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி புதன் பகவான் யோசனை கிரகம்னு சொல்றோம் இல்லையா, அது நல்ல யோசனைகளை கொடுப்பதற்கு பதிலாக இவங்க மனசுல வந்து ரொம்ப பிதற்றலான யோசனைகள், ஏதோ ஒரு தப்பு நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா நம்ம தான் காரணம், நான் ஏதோ அதிகமாக பேசிட்டேன், கூட குறைய பேசிட்டேன்னு இவர்களை இவர்களை நம்பிக்கொள்வது. அந்த செவ்வாய் ஐந்தாம் இடங்கிற பூர்வ புண்ணியத்துல எப்படி உச்சமோ அதே மாதிரி பதினோராம் இடங்கிற லாபஸ்தானத்துல நீசம். ஒரு லாபம் வரப்போகுது, ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறாங்க. அதுவரையும் பொறுமையாக நிதானமாக இருந்த நிலத்தத்துவத்தை அம்சமாக பெற்ற கன்னிராசிக்காரர்கள் தன்னுடைய பொறுமையை இழந்து ஒரு பூகம்பம் மாதிரி அப்படியே வெடிச்சு கிளம்புறது, ஏதோ ஒரு காரணத்திற்காக பதட்டப்படுறது, கோவப்படுறது, ஒரு முடிவுகளை தப்பு தப்பா எடுக்கிறது. கன்னிராசிக்காரவங்க தான் முடிவு தப்பா இருக்குமா, நம்மளுடைய யோசனை தப்பா இருக்குமா, நம்ம தான் இப்படி மாற்றி மாற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கோமா, தப்புன்னு தெரிஞ்சாலும் திரும்ப காலையில் ஒரு சிந்தனையை கொண்டுட்டு வர்றது, நைட்டு ஒரு சிந்தனையை கொண்டுட்டு வர்றது, யார்கிட்டையும் மனசு விட்டு பேசுறது கிடையாது, யாருடைய அட்வைஸையும் எடுத்துக்கணுங்கிற எண்ணங்கள் வர்றது கிடையாது. அப்படி அட்வைஸ் சொன்னாங்க கூட நல்லவங்களாம் விட்டு விலகிடுவாங்க, கெட்டவங்களா அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த கெட்டவங்களா தேடி போய் அட்வைஸ் கேட்க வேண்டிய சூழ்நிலையை இந்த திருஷ்டி பாதிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறம் Kannirasiக்காரர்கள் உணர்வார்கள். இவர்கள் போடக்கூடிய கணக்கு தப்பாயிடுங்க. வாழ்க்கை கணக்கை சரியாக போட தெரிந்த Kannirasiக்காரர்களுக்கு திருஷ்டி பாதிப்பு வந்ததுக்கு அப்புறம் தாம் பிள்ளைகளுக்கே சரியான வரனை தேட முடியாது. தப்பான ஒரு கணக்குல தப்பான சட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிடுவாங்க. அதே போல செவ்வாய் அடிக்கடி இவர்களை சிக்கல்களுக்கு ஆட்படுத்திடுவார். நிலம், பலம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் Kannirasiக்காரர்களுக்கு பெரிய தொந்தரவுகளை கொடுக்கும். அந்த திருஷ்டி பாதிப்பு அதிகமாக இருக்கும்போது ஒரு இடம் வாங்கினாலோ, ஒரு பூமி வாங்கினாலோ, ஒரு வீடு கட்டினாலோ அவர்களால் முழுமையாக செய்ய முடியாமல் ஆயிரத்தெட்டு தடைகள், பிரச்சனைகள் அந்த இடத்துல உண்டாகும். பொதுவாக Kannirasiக்காரர்கள் யாருக்கோ ஒருத்தருக்கு ஜாமீன் கையெழுத்தோ அல்லது வாக்குறுதியோ கொடுத்துவிட்டு இந்த திருஷ்டி பாதிப்பு வந்ததுக்கப்புறம் அவங்க பழகும் பொழுது ரொம்ப நல்லவங்க மாதிரி பழகுனாங்கன்னு நினச்சி அதுக்கப்புறம் அவங்களால சும்மா சட்ட சிக்கல்களுக்கு ஆளாகி கோர்ட்டு கேஸு வழக்குகள்லாம் இழுத்துட்டு திரியிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ Kannirasiக்காரர்கள் திருஷ்டி பாதிப்பிற்கு ஆளான பின்பு நிறைய விளைவுகளை மனதளவுலையும் சந்திக்கிறாங்க. சில பேர் வெளியில சொல்லிடுவாங்க, சில பேர் பரிகாரங்கள், ஆலயங்கள், கோவில்னு போவாங்க. அதுக்காகவே நான் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா பார்ட் ஒன் வீடியோவில் Kannirasiக்காரர்கள் திருஷ்டி பாதிப்பிலிருந்து வெளியிலே வருவதற்கான வாழ்நாள் பரிகாரங்கள், வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய பூஜை முறைகளை தெள்ள தெளிவாக கொடுத்துருக்குறோம். அதை பார்த்தாலே ஓரளவு இவர்களுக்கு என்ன பூஜை முறைகளை செய்யலாம், என்ன இறை வழிபாடுகளை செய்யலாங்கிறது தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இவர்கள்ட்ட சில மாற்றங்களை கொண்டுட்டு வரும் பொழுதுதான் Kannirasiக்காரர்கள் திருஷ்டி பாதிப்புல இருந்து நிச்சயமாக வெளியில வர முடியும். இதை விட ஒரு பெரிய கொடுமை என்ன தெரியுங்களா? யாருக்காவது நல்லது செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்டயே கெட்ட பேர் வாங்கிக்கக்கூடிய ஒரு தன்மை கன்னிட்ட உண்டு. இந்த Kannirasiக்காரர்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இறங்கி போய் பேசி பழகுனதுக்கப்புறம் திரும்ப அவர்களாலேயே காயப்படுவது உண்டு. அதே போல் குடும்ப வாழ்க்கையில் நிறைய விஷயங்களில் Kannirasiக்காரர்கள் திருஷ்டி பாதிப்புக்கு குடும்பத்தோட ஒரு சினிமாவுக்கு போனோம், குடும்பத்தோட ஒரு பீச்சுக்கு போனோம், குடும்பத்தோட ஒரு கோயிலுக்கு போனோம், மறுநாள் வந்தால் வீட்டுக்குள்ளே நிம்மதியே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிற்கு திருஷ்டி பாதிப்பிற்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. நிறைய நண்பர்களை சேர்த்து வைத்திருக்கக்கூடிய Kannirasiக்காரர்கள் தன்னுடைய நட்புகளை இழக்கக்கூடிய சம்பவங்களும் திருஷ்டி பாதிப்புனால அவர்களுக்கு ஏற்படுவதுண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய அலங்கார பொருட்கள் உடைகிறது, பழுது ஏற்படுறது, அடிக்கடி விரைய செலவுகளாக வந்துக்கிட்டே இருக்கிறது திருஷ்டி பாதிப்புனால இவர்களுக்கு ஆர்ப்பது உண்டு. மருத்துவ வாசலிலேயே அதிகம் போய் பணத்தை செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை Kannirasiக்காரர்களுக்கு திருஷ்டி பாதிப்புனால வருவது உண்டு. ஆக இது எல்லாத்துக்கும் தனியாக வருது அப்படின்னு சொல்லும்போது எல்லோருக்கும் வருவது பொதுவாக இருந்தாலும் கூட Kannirasiக்காரர்களுக்கு அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் எட்டாம் அதிபதியாக வருவதால் ரொம்ப வீரியமாக அடிக்கடி இது போன்ற விபத்துகள், கண்டங்கள், பிரச்சனைகளை திருஷ்டி பாதிப்புனால இவர்கள் சந்திக்கும்படியான சூழல்கள் அதிகம் வந்து சேரும். Kannirasiக்காரவங்க யாரையும் காயப்படுத்தலை, ஆனால் இவங்களோட நல்ல குணம் வந்து, இவங்களுடைய நல்ல வாழ்க்கை வந்து, இவர்களுடைய சந்தோஷம் வந்து சிலரை காயப்படுத்துனா அதுக்கு இவங்க ஒன்றும் பொறுப்பு கிடையாது. ஆனால் நம்ம நல்லா வாழ்கிறது அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நல்லா வாழாமல் போகிறதே Kannirasiக்கு திருஷ்டி பாதிப்புனால அதிகம் உண்டு. தனக்கான சந்தோஷத்தையும் தனக்கான சுகத்தையும் அனுபவிக்காமலே தடை ஏற்படுத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு rasi Kannirasi.
Kannirasiக்காரர்கள் இந்த கண் திருஷ்டியிலேருந்து நிவர்த்தி பெறுவதற்கு பரிகாரங்கள்லாம் சொல்லியிருந்தீங்க. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், நம்ம சேனல்ல போய் செக் பண்ண சொல்லியிருந்தீங்க. இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க சார், மனதளவில் சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கிறதுனால கண் திருஷ்டிலேருந்து ஈஸியாக நம்ம வெளியில வர முடியும் அப்படின்னு. இப்போ ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா Kannirasiக்காரர்கள் கண் திருஷ்டிலேருந்து வெளியில வர்றதுக்கு இவங்க என்ன மாறுதல்களை ஏற்படுத்திக்கணும்?
Kannirasiக்காரர்களுக்கு புதன், புதன்னா புத்திக்கான கிரகம், புத்தி இருக்கும், அறிவு இருக்கும். ஆனால் அந்த திருஷ்டி பாதிப்பு ஏற்படும் பொழுது இந்த புத்தியும் அறிவுமே தனக்கு எதிராக திரும்பும். உங்களுக்கு எதிராக இருப்பவர்கள்ட்டே போய் உளறி கொட்டக்கூடிய சூழ்நிலை, தன்னுடைய திட்டங்களை சொல்லக்கூடிய நிலை, நான் இதை செய்ய போகிறேன், என் குடும்பத்துக்காக இதை பண்ண போகிறேன் அப்படின்னு தன்னுடைய வார்த்தைகள்னாலேயே சொல்லிட்டு அவங்க உள்ளுக்குள்ளே சந்தோஷப்படுற மாதிரி உங்கள்கிட்ட காமிப்பாங்க, வெளியில் சந்தோஷமாக பேசுகிற மாதிரி இருப்பாங்க. இடத்த விட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து நம்மகிட்ட அந்த யோசனை இல்லையே, நம்ம இப்படிலாம் யோசிக்க முடியலையே, நம்ம இப்படிலாம் திட்டம் வகுக்கலையே, நம்ம இப்படிலாம் சிக்கனமாக இல்லையே, நம்ம இப்படிலாம் கால்குலேஷன் போடலையே, இவங்கனால எப்படி இப்படி கணக்கு போட முடியுதுன்னு சொல்லி தன்னோட வாழ்க்கை கணக்கை இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்கிறதுனாலேயே கண் திருஷ்டிக்கு அதிகம் Kannirasiக்காரர்கள் ஆட்படுவாங்க. அதனால புதன் பாதிக்கப்படும் பொழுது கண் திருஷ்டி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். உங்கள் புத்தி, உங்களுடைய யோசனை இன்னொருத்தர்கிட்ட போய் உளரும்படியான சூழ்நிலை வந்தாலும் கண் திருஷ்டி பாதிப்பு அதிகமாக இருக்கிறதாக அர்த்தம். அந்த நேரத்தில் கூடுமானவரை இறை வழிபாடு என்பது Kannirasiக்காரர்களுக்கு கண் திருஷ்டியிலிருந்து வெளியில வருவதற்கு துணை இருக்கும்.
Kannirasiக்காரர்களுக்கு கண் திருஷ்டி எதனால ஏற்படுது, இதுலேருந்து வெளியில வருவதற்கான நிவர்த்தி முறைகளை சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே நீங்க சொன்ன மாதிரி நம்ம சேனல்ல பேசியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் ஆட் பண்ணலாம், நேயர்கள் செக் பண்ணிக்கட்டும். அடுத்த ராசிக்கான கண் திருஷ்டி பாதிப்புகள் எதனால, இதுலேருந்து வெளியில வருவதற்கான வழிமுறைகளை தொடர்ச்சியா பேசலாம் சார். நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.